Welcome to Sri Atrocity channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிரிப்பு துணுக்கு. பரீட்சை ஹாலில் சொல்கிறான் ரகுன்றவன் வந்து ராமுன்றவங்களை பேசிகிட்டு இருக்கான். வயிற்ற கலக்குதுடா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் ஃப்ரெண்டு ராமு சொன்னானா, எல்லா பாடத்தையும் கரைச்சி கொடுக்காதன்னு அப்போவே சொன்னனே, நீ ஏன் கேட்கல, அதனால தான் போல வயிற்ற கலக்குது அப்படின்னு. கடையில் வந்த ஒருத்தர் கேட்குறாரு, கடலை எண்ணெய் என்ன விலை அப்படின்னா. அவர் அதுக்கு பதில் சொல்கிறாரா, நூற்றி இருபது ரூபா ஒரு லிட்டர் அப்படின்னா. அதுக்கு வந்து கடைக்கு எண்ணெய் வாங்க வந்தவர் சொல்கிறாரு, எப்போ குறையும் அப்படின்னு. அது கடைக்காரர் சொல்கிறாலாம், அளந்து ஊற்றும் போது தான் அப்படின்னா. ஒரு முட்டை வியாபாரிக்குள்ள ஆசிரியர் கேட்குறாரு, உங்கள் பையன் எப்படி படிக்கிறான் அப்படின்னு. சூப்பராக படிக்கிறான், நான் விற்கிறேன், அவன் வாங்குறான் அப்படின்னாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.